நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆடி மாதம் 22ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். டொரண்டோவில் 6 சந்தேக நபர்கள் குறித்து எச்சரிக்கை. பாதுகாப்பு முறைமையில் பாரிய தோல்வி அடைந்தது கனடிய அரசாங்கம். கொழும்பில் இளம் ஆசிரியை தூக்கில் தொங்கிய அதிர்ச்சி சம்பவம். ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குகிறார் நாமல் ராஜபக்ஷ. கமலா ஹாரிஸ் குறித்து கருத்து தெரிவித்துள்ள எலான் மஸ்க். தகுதி நீக்கம் செய்யப்பட்ட விக்னேஷ் போகத்திற்கு பிரதமர் மோடி ஆறுதல். இக்கட்டான நேரத்தில் கேரள மக்களுக்கு துணை நிற்கும் நீட்டா அம்பானி. முழு தொடையும் தெரிய உச்சகட்ட கவர்ச்சியில் நடிகை கஸ்தூரி. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் டொரண்டோவின் சில பகுதிகளில் டாக்ஸி கொடுக்கல் வாங்கல்களின் போது மோசடிகள் இடம்பெற்று வருவதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சிலர் தங்களை டாக்ஸி சாரதிகளாகவும் பயணிகளாகவும் அடையாளப்படுத்திக் கொண்டு மோசடிகளில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்களால் கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டுகளை பயன்படுத்த முடியாது என கூறுவதாகவும், இதனைத் தொடர்ந்து அருகாமையில் இருப்பவர்கள் தங்களது அட்டைகளை பயன்படுத்தி கட்டணங்களை செலுத்துவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது உள்ளீடு செய்யப்படும் இலக்கங்களை பயன்படுத்தி இந்த மோசடிகள் இடம்பெறுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அண்மையில் கனடாவில் தீவிர தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டு இருந்த நிலையில் தந்தை மகன் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இருவரும் எவ்வாறு கனடாவில் குடியேறினர் என கன்சர்வேட்டிவ் கட்சியின் அவைத் தலைவர் அண்ட்ரூ ரிஷியர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். கனடிய குடியுரிமை வழங்கும் போது அவர்கள் தொடர்பான தகவல்களை ஆய்வுக்கு உட்படுத்தாமல் பலவீனமடைந்துள்ளதா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். வெளிநாட்டவர் ஒருவரை அங்கீகரிக்கும் போது அவர் தொடர்பில் ஆய்வு நடத்தப்படுவது இல்லையா என அவர் மேலும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விடயமானது தற்போதைய அரசாங்கத்தின் பாதுகாப்பு முறைமையில் காணப்படும் பாரிய தோல்வி என கன்சர்வேட்டிவ் கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. கொழும்பு கொடகம பிரதேசத்தில் வசிக்கும் பாடசாலை ஆசிரியை ஒருவர் தனது வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ள நிலையில் அது தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். 32 வயதான ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த ஆசிரியை சம்பவத்தன்று தனது பிள்ளையை தனது கணவருடன் பாடசாலைக்கு அனுப்பிவிட்டு உயிரை மாய்த்து கொண்டதாக கூறப்படுகின்றது. வர்த்தகரான தந்தை திடீரென வீட்டுக்கு வந்தபோது தூக்கில் தொங்கிய நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தென்னிலங்கை அரசியல் சூடுபிடித்துள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக அறிவித்த வர்த்தகர் தம்மிக்க பெரரோ ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகியுள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் அவர் போட்டியிட உள்ளதாக பல்வேறு தரப்பினராலும் அறிவிக்கப்பட்டிருந்தது. பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ போட்டியிட உள்ளதாக கட்சியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வேட்பாளராக களமிறங்கும் நாமல் ராஜபக்ஷவின் போட்டோ ஷூட் புகைப்படங்கள் அவரின் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவில் ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக கமலா ஹாரிஸ் முன்மொழியப்பட்டார். அவரது பரப்புரைகளில் கம்யூனிச வார்த்தைகளை குறிப்பிடுகிறார். அதிலும் குறிப்பிடமாக கார்ல் மார்க்சின் சித்தாந்தங்களை கமலா ஹாரிஸ் பேசுகிறார் என எலான் மஸ்க் தனது எக்ஸ் பதிவில் கமலா ஹாரிஸ் உண்மையில் ஒரு கம்யூனிஸ்ட், அவர் சமமான வாய்ப்பை மட்டுமல்ல சமமான விளைவுகளையும் விரும்புகிறார் என குறிப்பிட்டுள்ளார். இந்திய மல்யுத்த வீராங்கனை விக்னேஷ் போகத் இந்தியாவுக்கு பதக்கத்தை உறுதி செய்தார். இறுதிப் போட்டியில் வென்றாலும் தோல்வியடைந்தாலும் இந்தியாவுக்கு பதக்கம் கிடைக்கும். ஆனால் விக்னேஷ் போகத் 50 கிலோ எடையை விட 100 கிராம் அதிகமாக இருந்ததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்திய பிரதமர் மோடி தகுதி நீக்கம் செய்யப்பட்ட விக்னேஷ் போகத்திற்கு ஆறுதல் தெரிவித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். விக்னேஷ், நீங்கள் சாம்பியன்களில் ஒரு சாம்பியன். நீங்கள் இந்தியாவின் பெருமை, ஒவ்வொரு இந்தியருக்கும் உத்வேகம். இன்றைய பின்னடைவு வேதனை அளிக்கிறது. என்னுடைய விரக்தியான உணர்வை நான் வார்த்தைகள் மூலம் வெளிப்படுத்த விரும்புகிறேன். வலுவாக திரும்பி வாருங்கள், நாங்கள் அனைவரும் உங்களுக்காக துணை நிற்கிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவில் 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த எண்ணிக்கை 500 தாண்டக்கூடும் என்று கேரள வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிருடன் மீட்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ரிலையன்ஸ் அறக்கட்டளையின் நிறுவனரும் தலைவருமான நீட்டா அம்பானி கேரளாவில் ஏற்பட்டுள்ள முன்னெப்போதும் இல்லாத நிகழ்வுகளுக்கு வருத்தம் தெரிவித்து வயநாடு மக்களின் துயரம் மற்றும் நிலச்சரிவுகளில் ஏற்பட்ட பெரும் சேதத்தால் நாங்கள் மிகவும் வேதனை அடைகிறோம். எங்கள் ரிலையன்ஸ் அறக்கட்டளை குழுக்கள் மாவட்ட மக்களுக்கு மீட்பு மற்றும் நீண்டகால தேவைகளை செய்கின்றன. இந்த கட்டான நேரத்தில் கேரள மக்களுக்கு நாங்கள் துணை நிற்கிறோம் என கூறியுள்ளார். நடிகை கஸ்தூரி 1991ஆம் ஆண்டு வெளிவந்த ஆத்தா உன் கோயிலிலே என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகம் செய்யப்பட்டார். முதல் படத்திலிருந்து அற்புத நடிப்பு திறனை வெளிப்படுத்தியதன் காரணமாக அடுத்தடுத்து இவருக்கு படப்பல வாய்ப்புகள் வந்து சேர்ந்தது. நடிகை கஸ்தூரி இதுவரை வெளியிட்ட புகைப்படங்களிலே உச்சகட்ட கவர்ச்சியில் இருக்கும் புகைப்படமாக இந்த புகைப்படத்தை சொல்லலாம். தொடை அழகி ரம்பாவை ஓரம் கட்டக்கூடிய வகையில் இந்த புகைப்படம் உள்ளதாக ரசிகர்கள் கருத்து சொல்லியுள்ளார்கள். நிகழ்வுகள். ஈஸி என்டர்டைனிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.